என்னம்மா இன்னும் காஃபி கொடுக்கலையா உனக்கு? எனக்கும் இன்னும் டீ கொடுக்கலையே, என்ன செய்யறா மீனா?
அது எதுக்குடா கேட்குற? முறுக்கு சுடுற எண்ணெய் வாசனை வருது, பிரியாணி செய்கிற வா இஞ்சி பூண்டு வாசனை வருது, அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன் செய்கிறா, அதுக்கப்புறம் ஜூஸ் மிக்சியில் போட்டு டர்ற டர்றன்னு அடிச்சுன்னு கிடக்குறா. பத்தும் பத்தாத்துக்கு டீயும் நல்லா கொதிக்கிற வாசனையும் வருது. ஆனால் ஒன்று கூட அந்த சமையல் ரூம்லேருந்து வெளியே வரல. ம் பத்தும் பத்தாத்துக்கு இந்த பாத்திரத்தெல்லாம் கீழே போடுறா பாரு, அந்த சவுண்டு வெளியே வருது. ஆனால் அந்த உள்ளார செய்யறது ஒன்று கூட வெளியே வரல.
மீனா, மீனா வெளியே வா கொஞ்சம்.
அட இப்போ என்னது கத்திட்டு கிடக்குறீங்க? எனக்கெல்லாம் கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரேன். உனக்கும் உங்க அம்மாவுக்கும் டீ வேணும்னா போய் முக்கு கடையில முடியாம டீ வச்சுன்னு பாது வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு உக்காந்துட்டு இருங்க ரெண்டு பேரும்.
மீனா, இப்ப நீ வெளியே வரியா இல்லை நான் உள்ளார வரட்டுமா?
அட என்னது இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க? ஏதாவது ஒரு வேலை செய்ய விடுறீங்களா கொஞ்சம்? இந்த இருங்க வரேன்.
ஆமா, சமையல் ரூம்ல என்னடி செய்யற? யாராவது விருந்தாளிங்க ஏதாவது வராங்களா? இல்ல ஏதாவது பண்டிகை ஏதாவது விசேஷம் வருதா? எதுக்கு இத்தனை பலகாரம் செஞ்சுட்டு கிடக்குற?
என்னங்க மாமா உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நூறு நாள் வேலைக்கு போறோம்ல, அடிக்கடி உங்களை கடையில இது வாங்கி கொடு அது வாங்கி கொடுன்னு சொன்னா நீங்க திட்டுறீங்க இல்லையா? அதனால எடுத்துன்னு போய் திங்கிறதுக்கு தான் எல்லாம் சமையல் ரூம்ல செஞ்சுட்டு கிடக்குறேன். வேற ஒன்றும் இல்லை, ஒரே வேற வேலை மட்டும் தான் இருக்குது. டீ பிளாஸ்க்ல ஊற்றி வச்சுட்டு வந்திருந்தா என் வேலை முடிஞ்சிட்டுக்கோ, அதுக்குள்ளே கத்திட்டே கிடக்குறீங்க.
அவன் அவன் வீட்டில் பசியும் பட்டினியுமா இருக்கிறதுனால தான் ஏதோ ஒரு நூறு நாள் வேலை கிடைச்சா போதுன்ட்டு ஆண் பொண்ணு ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அவங்க ஒரு நேரம் சாப்பாடு கிடைச்சா போதுன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு கிடக்குறாங்க. ஆனால் நீ இங்கிருந்து எடுத்துன்னு போய் அதை செய்கிற இதை செய்கிறேன் தின்பண்டம் இல்லைன்ட்டு எடுத்துட்டு போற. பத்தாவதுக்கு ஊர் நாயும் வெட்டி நாயும் எல்லாம் பேசுறதுக்கோசரம் தான் நீ நூறு நாள் வேலைக்கு போறியா?
ஏங்க மாமா, அன்னைக்கு போன வாரம் நீங்கள் டூருக்கு போகும்போது என்ன நான் செஞ்சு கொடுத்து அனுப்பணும் நானு கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? அதெல்லாம் பஸ்ஸில் போகும்போது சும்மா இருக்க முடியாது, ஏதாவது திங்க் பண்ணிருந்தா நம்ம சாப்பிட்டே போகலான்னு தான் நீங்கள் சொன்னீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயங்களா? அப்போ நானும் தானே சும்மா அங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன், அதுக்கு தானே இதெல்லாம் செஞ்சுட்டு கிடக்குறேன். இதுக்கு வந்து சும்மா நீங்கள் கத்திட்டு கிடக்குறீங்க. போங்க வேலை இருந்தா போய் பாருங்க. சும்மா வந்துட்டீங்க என்கிட்ட பேசுறதுக்கு சண்டை பிடிக்கிறதுக்குன்னா நான் மீனாவை கூப்பிட்டு விட்டுறீங்க. நான் பாட்டுக்கு அமைதியாக உள்ளார சமையல் ரூம்ல வேலை தானே செஞ்சுட்டு இருந்தேன். உங்களுக்கும் உங்கள் ஆத்தாவுக்கும் டைம் போகலன்னா அதுக்கு நான் டைம் பாஸ் உங்களுக்கு? டேய் என்னடா இவ இப்படி பேசிட்டு போறா?
அதெல்லாம் திருத்த முடியாது விடுமா.